ஒரே ரூம்ல சம்மதத்தோட நான் அவர் பக்கத்துல இருந்தோம் என் பொண்டாட்டியோட கால் தூசைக்கு நீ வருவியான்னு வார்த்தைக்கு வார்த்தை ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொன்ன அந்த நல்ல மனுஷன் எந்த நிமிஷத்துலயும் எந்த சூழ்நிலையிலையும் நிச்சயமா தப்பு பண்ண மாட்டாரு. இதுக்கு மேலையும் உங்க புருஷனை நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மனுஷனோட வாழ உங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த ஆண்டவனே வந்தாலும் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியாது.
வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாத போதும் முட்டிக்கிட்ட, வீடு வேலை பொண்டாட்டின்னு எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறம் கூட சந்தோஷப்படாம முட்டிக்கிற. அப்புறம் சந்தோஷம் எதுலடா இருக்கு? இப்போ தண்ணி அடிக்கிறோமே, ஒண்ணு துக்கத்துக்கு அடிக்கிறோம், இல்ல தூக்கத்துக்கு அடிக்கிறோம். நீ துக்கத்துக்கு அடிச்ச உனக்கு துக்கம் போயிடுச்சா? இல்ல தூக்கத்துக்கு நான் டெய்லி அடிக்கிறேன் எனக்கு தூக்கம் தான் வந்துருச்சா? சோ சாராயத்திலயும் சந்தோஷம் இல்ல. அப்புறம் வேற எதுல இருக்கு? நீ சாப்பாட்டுக்கே இல்லாத இருக்கும் போது உனக்கு ஒண்ணுக்கு ரெண்டா சாப்பாடு கிடைச்சதே, அப்போது உனக்கு சந்தோஷம் வந்துச்சா? அதுலயும்.